இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Irai Vaarthai Muzhakkam என்ற சேனலை தொடர்ந்து கேட்டு பயன்பெறுகின்ற, அதனை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய நற்செய்தி பணியில் நீங்களும் துணையாயிருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தனிப்பட்ட முறையில் எனக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். ஏதாவது நான் அதில் மெருகூற்ற வேண்டும் என்று நினைத்தால் தாராளமாக உங்கள் கருத்தை தனிப்பட்ட முறையில் பகிர்ந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இன்று நம்மில் பலரும் ஒருதலை சார்பாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒருதலை பட்சமாக. ஆனால் இறைவனுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரியான காரியங்கள் ஒருபோதும் இருப்பது கிடையாது. அவரிடம் நீதி கேட்டு வருகின்றவர்களின் ஜபங்களை, மன்றாட்டுக்களை ஆண்டவர் கேட்கின்றார் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. எந்த ஒரு மனிதனிடம் தான், நான் தான் என்ற ஒரு ஆணவம், அலட்சியம் இருக்கிறதோ அவன் வாழ்க்கை அழிந்துவிடும் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு மனிதனிடம் தாழ்ச்சியும் பாவத்திற்கான மன மாற்றமும் இருக்கின்றதோ அதுதான் ஜபத்தின் உண்மையான அடையாளங்கள் என்கிறார் ஐயன் வள்ளுவன். பொருள்பால் என்ற அதிகாரத்தில் குடியியல் பெருமையிலே தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது குறளிலே இவ்வாறு சொல்லுகின்றான். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. இதன் பொருள் என்ன தெரியுமா? பண்புடைய பெரியோர்கள் எல்லோரிடமும் எப்பொழுதும் பணிவிருக்கும், அவர்கள் பணிவுடன் பழகுவார்கள். பண்பு இல்லாத சிறியவர்கள்தான் தம்மை தாமே புகழ்ந்து பேசிக்கொண்டு இருமாப்போடு வாழ்ந்து கிடப்பார்கள் என்பதாகும். எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா? இதைத்தான் நாம் நற்செய்தியிலே பார்க்கின்றோம். தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்படுவர் என்கிறார் ஆண்டவர். ஆக ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளும் ஐயன் வள்ளுவனின் வார்த்தைகளும் ஒரே கருத்தை வலியுறுத்துவதை நாம் பார்க்கலாம். ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் பணி செய்ய வேலைக்கு ஆள் எடுக்கின்றார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்டு பல இளைஞர்கள், இளம் பெண்கள் கூட அங்கே காத்திருந்தார்கள் நேர்முகத் தேர்வுக்காக. அப்பொழுது ஒரு சில இளைஞன் பின்னால் வந்தார். ஒரு இளம் பெண்ணும் சற்று கால் ஊனமுற்றவர் அந்த ஹாலுக்கு வருகின்றார்.
இவ்வாறு வருகின்ற பொழுது ஒரு இளைஞன் சொல்லுவார், தேர்வு தொடங்க இருக்கின்ற வேளையிலே இந்த சகோதரி கால் ஊனமுள்ளவராயிருக்கிறார், இவரை முதல்ல அனுப்புவோமா, நாம பிறகு போகலாமே என்று அவர் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவார். ஆனால் அங்கே இருந்த அனைவருமே அதெல்லாம் முடியாது, நாங்கள் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறோம், வரிசை பிரகாரம் போகட்டும், அவர் ஊனமுற்றவராக இருந்தால் யார் இங்கே வரச் சொன்னது, அவர் காத்திருந்து மற்றவர்களைப் போல பின்பற்றி அவர் தேர்வுக்கு போகட்டும், இவரையெல்லாம் யார் இங்கே வரச் சொன்னது என்று அவரை பற்றி ஒரு மோசமாக கேவலமாக பேசுகின்றார்கள். இதை கேட்ட அந்த பெண் வந்த வழியில் வெளியில் சென்று விடுகிறார். தேர்வு நேரம் வருகிறது. தேர்வுக்கு வந்தவர்களை அழை அழைக்கின்றார்கள். அவ்வாறு அழைத்தவர்கள் நேர்முக தேர்வை முடித்துவிட்டு வெளியில் வருகின்ற பொழுது சோகமாக வருகின்றார்கள். அவர்கள் முகங்களில் மகிழ்ச்சி என்பது கிடையாது. அந்த நல்ல விதமாக பேசிய, பணிவோடும் தாழ்ச்சியோடும் பேசிய அந்த இளைஞருக்கு அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? அந்த கால் ஊனமாய் வந்தவர்தான் அந்த நிறுவனத்தின் முதலாளியும் அந்த நேர்முக தேர்வை நடத்தியவரும் கூட. இங்கே தன்னுடைய கம்பெனிக்கு, தொழிற்சாலைக்கு வேலைக்கு வருகின்றவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், அவர்களின் அணுகுமுறை எப்படி இருக்கிறது என்பதை நான் உணர வேண்டும், உணர்ந்து பார்த்துத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற உணர்வோடுதான் அங்கே வந்தார். ஆனால் அவர்கள் அதை உணராமல் ஆணவத்தில் ஆடினார்கள். விளைவு, அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. தாழ்ச்சியோடு பரிவு காட்டிய அந்த இளைஞனுக்கு வேலை கொடுக்கப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதிகமான புறவினத்தார் மத்தியில் யூதர்கள் சிறுபான்மையினராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் புறவினத்தாரின் கலாச்சாரத்தை மட்டுமல்ல, பல நிலைகளில் அவர்களைப் போலவே வாழ ஆரம்பிக்கின்றார்கள். இதனை அறிந்த இந்த நூலின் ஆசிரியர் உண்மை கடவுளை தங்கள் கடவுளாக கொண்ட யூதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எடுத்து காட்டுவதுதான் இந்த வாசகம். அதிகாரம் முப்பத்தி ஐந்தின் தொடக்கத்தில் பார்க்கின்றோம். உண்மையில் அந்த சூழ்நிலையில் வாழுகின்ற மக்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு சான்று பகர்ந்து வாழ வேண்டும் என்று கூறுவதை பார்க்கலாம். அன்றிலிருந்து இன்று வரை நாம் காணிக்கைகள் செலுத்துகின்றோம். அந்த காணிக்கைகள் எதற்காக, ஒரு உள்ளார்ந்த அர்த்தத்தோடு கொடுக்கின்றோமா என்ற கேள்வியை கேட்டு பார்க்க இது தூண்டுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, திருச்சட்டத்தை கடைபிடித்து பல காணிக்கைகள் கொடுப்பதற்கு சமம் என்கிறார்கள். யார் ஒருவர் திருச்சட்டத்தை கடைபிடிக்கின்றார்களோ அது காணிக்கையை கொடுப்பதற்கு சமமாம். அன்புக்கு கைமாறு செய்வது மாவு படையல் அளிப்பதற்கு சமம் என்கிறார். தர்மம் செய்வது நன்றி பலி செலுத்துவதற்கு இணையானது. மேலும் தீச்செயலை விட்டு விலகுவது கடவுளுக்கு விருப்பமானது என்று கூறி தவறான வழியில் சென்று உண்மை கடவுளை மறந்து விடாதே, அவர் கொடுத்த கட்டளைகளை மறந்து விடாதே என்று எச்சரிக்கின்றார் இந்த நூலின் ஆசிரியர். நீ சிறுபான்மையினராக இருப்பதால் உனக்கு துன்பமும் துயரமும் வருமானால் நீ ஆண்டவரை நோக்கி மன்றாடு. அவ்வாறு நீ மன்றாடுகின்ற பொழுது உன் மன்றாட்டுக்கு கடவுள் செவி சாய்ப்பார். நம் கடவுள் ஒருதலை சார்பாய் செயல்படுவது கிடையாது. அவர் ஒரு சிலருக்கு ஆதரவாகவும் மற்றவர்களுக்கு எதிராகவும் ஒருபோதும் செயல்பட்டதில்லை, செயல்படவும் மாட்டார் என்று சொல்வதை நாம் பார்க்கலாம். ஏழைகள், கைவிடப்பட்டோர், விதவை பெண்கள் இவர்களின் மன்றாட்டுக்களை புறக்கணிக்க மாட்டார். நம்பிக்கையோடு தட்டி கொண்டிருந்தால் அவர் கேட்காமல் இருப்பாரோ? இறைவன் அவர்களின் மன்றாட்டுக்களுக்கு செவி சாய்ப்பார். அது முகில்களை கூட ஊடுருவி செல்லும் என்பதைத்தான் அவர் கூறுகின்றார். ஆக அப்பேற்பட்ட கடவுளை மட்டுமே நம்பி வாழுகின்ற மக்களின் மன்றாட்டுக்கள் கடவுள் முன்னால் தங்களை தாழ்த்துவோனின் மன்றாட்டுக்கள் முகில்களை ஊடுருவி செல்லுமாம், அதாவது மேகங்களை ஊடுருவி செல்லும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆக தாங்கள் ஒடுக்கப்பட்டாலும் துன்பத்திற்கு உள்ளானாலும் இறைவன் மீது நம்பிக்கை இழந்து விடாமல் அவரையே பற்றி கொண்டு தாழ்மையான உணர்வோடு கடவுளை அடையும் போது நம்மை மேன்மையாக உணர் உணர்த்துவார், தூக்கி நிறுத்துவார் என்பதையே முதல் வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் தன் வாழ்நாள் இறுதிக்கு வரவிருப்பதை அறிந்து, அதாவது தன்னை கொல்லப் போகிறார்கள், மரணம் வரப்போகிறது என்று தெரிந்து தன் சீடருக்கு எழுதி வைக்கின்ற அல்லது கூறுகின்ற இறுதி உயில்தான் இந்த பகுதி என்று கூறலாம். என்னை நான் பலியாக ஒப்புக் கொடுக்கப் போகிறேன், நான் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று கூறுகின்றார். இப்ப நாம் நம்முடைய சொந்த உறவுகளின் கல்லறை தோட்டத்திற்கு போய் பார்த்திருக்கலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைய இரண்டாவது வாசகத்தின் வாசகம்தான் பல கல்லறையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, என்ன அந்த வசனம்? நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்பதுதான் பல கல்லறை கற்களிலே பொறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், இவருடைய விசுவாச பயணத்தில், இவருடைய விசுவாச போராட்டத்தில் இவர் தனித்து விடப்பட்டார். என் மீது வழக்கு தொடுத்த போது எல்லோரும் என்னை விட்டு அகன்று போனார்கள் என்று மனவேதனைப்படுவதை நாம் பார்க்கலாம். ஆனால் இறைவன் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து மன்றாடினேன். ஆண்டவர் என் பக்கம் இருந்து என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் இறைவன் என்னை விடுவித்தார். தீங்கு அனைத்திலிருந்தும் என்னை விடுவித்தார் என்கிறார் பவுலடியார். தாழ்ச்சியான உள்ளத்தோடு இதனை வெளிப்ப வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இன்று பலரும் பிரபலமான பிறகு அனைத்தும் என்னால் தான் நடந்தது என்பார்கள். அதற்கு நான் தான் மூல காரணம் என்று சொல்லி வீண் பெருமை பேசுகின்ற மக்கள் மத்தியில் பவுலடியார் கூறுகின்றார், அனைத்தும் என் இறைவனால் வந்தது என்று கூறுவதை பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தி வாசகத்தில் யாருடைய ஜபங்கள் கேட்கப்பட்டன, காரணம் என்ன என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த உவமையை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இன்றைய நற்செய்தியின் தொடக்கம் தெளிவாக கூறுகின்றது. அப்போது வாழ்ந்தவர்களில் சிலர் தாங்கள் நேர்மையானவர்கள் என்று பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களாம். எனவேதான் இறைவன் இந்த உவமையை கூறுகின்றார். தங்களை நேர்மையானவர்கள் என்று நினைத்துக் கொண்டு மற்றவர்களை நேர்மையற்றவர்கள் என்று கருதி அவர்களை கீழ்த்தரமாக நடத்துகின்றார்கள். உண்மையில் கீழ்த்தரமானவர்கள் அவர்களே. ஆனால் அவர்களே தங்களை புனிதர்கள் போலவும் நல்லவர்கள் போலவும் மற்றவர்களை பாவிகள், மோசமானவர்கள் என்ற மனநிலையில் நினைத்து கொண்டு இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு சரியான படிப்பினை கொடுக்க வேண்டும், அவர்களின் இருமாப்பு உடைக்கப்பட வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அதற்காக கூறுகின்ற உவமைதான் இந்த பரிசேயரும் வரி தண்டுவோரும். இந்த செய்தி இரண்டு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று, தற்பெருமையோடு வாழ்ந்து அடுத்தவர்களை அவமானப்படுத்தாதே. இரண்டாவது, ஆண்டவரை சந்திக்க வருகிறாய் என்றால் தாழ்ச்சியான மனத்தோடும் நொறுங்கிய உள்ளத்தோடும் நீ உள்ளே வர வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல் நீ ஆண்டவரை தேடினாலோ அல்லது மன்றாட்டுக்களை ஏறெடுத்தாலோ அது கேட்கப்படாது என்ற எச்சரிக்கையை விடுக்கின்றார் ஆண்டவர். இரண்டு பேரின் ஜபங்கள் இரண்டு பேரின் மனநிலைகளை அது வெளிப்படுத்துகின்றது. பரிசேயரின் ஜெபம் எப்படி இருந்தது? ஆலயத்திற்குள் வருகிறான். உள்ளே வந்தது முதல் அவன் தன்னை பற்றியே பிதற்றிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம்.
ஆலயத்தின் முன் வருகிறான், பீடத்திற்கு முன் வருகிறான், தலை நிமிர்ந்து நிற்கின்றான். இறைவன் முன்னால் தலை குனிந்து வாழ மறுக்கிறான், தலை நிமிர்ந்து நிற்கிறான். அவன் செய்கின்ற காரியங்கள் என்ன தெரியுமா? இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன் என்ற பெயரில் நான் என்னென்ன காரியங்கள் செய்தேன் என்று அவன் வாழ்ந்து காட்டுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களை, ஒரு பட்டியல் போடுவதை பார்க்கலாம். நான் மற்றவர்களைப் போல இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன், பத்தில் ஒரு பகுதியை என் வருவாயிலிருந்து கொடுக்கிறேன் என்று தம்பட்டம் அடிப்பதைப் போல தற்பெருமையாக அவன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு சொன்னால், இவ்வாறு செய்தால் இறைவன் மகிழ்ச்சி அடைவார், என்னை உயர்த்துவார், என்னை இன்னும் ஆசீர்வதிப்பார் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான். அவனுடைய ஜெபமானது சுயநலம் கலந்த ஜெபமாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, யூத சட்ட பிரகாரம் தங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும் நாளில் நோன்பு இருக்க வேண்டும் என்று. ஆனால் பரிசேயர்கள் வாரத்தில் இரண்டு நாட்கள் நோன்பிருந்தார்கள். அதுவும் மக்கள் பார்க்க வேண்டும் என்று மக்கள் கூடும் இடங்களில் தங்கள் முகத்தை மாற்றி வைத்துக் கொண்டு விகாரப்படுத்திக் கொண்டு அவர்கள் மட்டும்தான் நோன்பிருக்கிறார்கள், கடவுளுக்காக நோன்பிருக்கிறார்கள், இதை மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் சந்தை வெளியில் நடந்து கொண்டார்கள். விவசாயத்திலிருந்து கிடைக்கும் வருமானத்திலிருந்து பத்தில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் என்று யூத சட்டம் கூறுகின்றது. அன்று பெரும்பாலான மக்கள் விவசாயம் செய்தார்கள். ஆனால் இவர்களோ அவருடைய மொத்த வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். மக்களும் கொடுத்தார்கள். இது அவர்களின் பெருந்தன்மையாக கூட இருக்கலாம். இவைகளை செய்து தங்களை நல்லவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காகவும், மற்றவர்கள் அவ்வாறு செய்யவில்லை, நாங்கள் மட்டுமே செய்கின்றோம், சட்டத்தை கடைபிடிக்கிறோம் என்று தற்பெருமை கொள்ளவுமே அவர்கள் அவ்வாறு செய்தார்கள் என்பதை நாம் உணரலாம். இதுதான் பரிசேய ஜெபம் என்பது. இன்று நம்மில் பலரும் இதே மனநிலையில் தான் இருக்கின்றோம். நாங்கள் என்னென்ன செய்தோம் என்று பட்டியல் போட்டுக்கொண்டு மற்றவர்களைப் போல நாங்கள் இல்லை என்றும், ஞாயிறு திருப்பலி தவற மாட்டோம், கோவில் காரியங்களில் நான் இல்லாமல் நடக்காது, ஃபாதரே எங்ககிட்ட வந்துதான் கலந்து ஆலோசித்து விட்டு அதன் பிறகு செய்வார், இந்த பங்கில் எல்லாமே நான் தான், எல்லாமே நாங்கள் இல்லாமல் நடக்காது என்று சொல்லுகின்ற மக்கள் இருக்கின்றார்களே, அவர்களில் நானும் ஒருவனாக இருக்கின்றேனா? பிறரை மதிக்காமல் பிறர் எங்களுக்கு கீழ்தான் என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, அப்படி நாமும் இருக்கிறோமா?
மற்றவர்களை இகழ்ந்து பேசி ஒதுக்கி வைத்து அவர்களை மதிக்காமல் இருந்துவிட்டு வெள்ளையும் சொல்லையுமாக முன்னின்று நடந்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்களில் நாமும் ஒருவராக இருக்கிறோமா? இவர்கள் செய்வது நல்ல காரியங்களாக இருந்தாலும் அவர்களின் நோக்கம் தவறானதாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, தற்பெருமைக்காக பணியாற்றாமல் இறை பெருமைக்காக பணியாற்ற வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். மறுபுறம் நாம் பார்க்கிறோம், வரி வசூல் செய்கின்றவர், அவர் மக்களால் பாவி என்று முத்திரையிடப்பட்டவர். இவரும் ஜெபிக்க ஆலயம் வருகின்றார். இவருடைய மனநிலையை பார்க்கலாமே. இவரோ ஆலயத்தின் உள்ளே வர தயங்குகின்றார். இறைவனை ஏறெடுத்து பார்க்க தயங்குகின்றார். காரணம் என்ன? நான் ஒரு பாவி என்பதை அவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார். தன்னை தாழ்த்திக் கொள்ளுகின்றார். தான் ஒரு பாவி என்பதை ஏற்றுக்கொள்ளுகின்றார். எனவேதான் கடவுளை ஏறெடுத்து கூட பார்க்க துணியாமல், கடவுளே பாவியாகிய என்மேல் இறங்கி அருளும் என்று ஜெபிக்கின்றார். இவர் தன்னை தாழ்த்திக் கொள்ளுகிறார். அவரிடம் பணம் இருந்தது, பதவி இருந்தது, ஆனால் ஆணவம் இல்லை, தலைக்கணம் இல்லை. நான் யோகியன், மற்றவனைப் போல இல்லை என்று தற்பெருமை கொள்ளவில்லை. மாறாக தன்னையே தாழ்த்திக் கொண்டார். இன்றைய வாசகம் இருவர் ஜெபிக்க கோயிலுக்கு சென்றனர் என்றாலும் இன்றைய வாசகத்தின் செய்தியானது ஜெபத்தை விட அவர்களிடமிருந்த மனநிலையை மிக தெளிவாகவே பிரதிபலிக்கின்றது. எந்த மனநிலையில் ஜெபித்தார்கள், யாரின் ஜெபம் கேட்கப்பட்டது என்பதை தெளிவாகவே கூறுகின்றார். இயேசு கூறுகின்றார், பரிசேயர் அல்ல, வரி தண்டுவோரே கடவுளுக்கு ஏற்புடையவராய் வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் எவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் எவரும் உயர்த்த பெறுவர் என்ற அற்புதமான செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய நாளில் இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? நம்மிடம் இருக்கின்ற அந்த பரிசேயத்தனத்தை விட்டுவிட்டு வரி தண்டுவோரின் மனநிலையோடு ஆலயத்திற்குள் வரச் சொல்லுகிறார். நாம் வர தயாராக இருக்கிறோமா? தன்னுடைய தற்பெருமையை குழி தோண்டி புதைத்துவிட்டு தாழ்ச்சி உள்ளவர்களாக நீ ஆலயத்திற்குள் நுழைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். தாழ்ச்சி உள்ளவர்களாக நுழைய நாம் தயாராக இருக்கிறோமா? பணிவு பெருமை தரும், செருக்கு அழிவை தரும் என்ற செய்தியை நாம் உணர்ந்து அதன்படி வாழ தயாராக இருக்கிறோமா? இந்த பங்கு என்னால் தான் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த குருவானவரும் நான் சொல்வதைத்தான் கேட்பார் என்று செருக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த பங்கில் உள்ள அனைவரோடும் நாங்கள் இணைந்து செயல்பட்டு இந்த ஆலயத்தை பங்கை கட்டி எழுப்புகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா?
நம்முடைய ஜெபங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் அல்லது எப்படிப்பட்டதாக இருக்கக்கூடாது என்பதற்கான உதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய ஜெப வாழ்வை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, வரி தண்டுபவரைப் போல நாமும் பாவி என்று ஏற்றுக்கொண்டு இறைவா உமது இரக்கம் எனக்கு தேவை என்ற உணர்வோடு மன்றாடுவோம். கடவுளுக்கு ஏற்றவர்களாக வீடு திரும்புவோம். அமைதியாக வாழ்வோம். உடலிலும் உள்ளத்திலும் இருக்கின்ற இருளை அகற்றி உலகின் ஒளியான இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றி நாமும் தூய்மையாவோம். அதைத்தான் சில நாட்களுக்கு முன்னால் தீப ஒளி விழாவாக நாம் கொண்டாடினோம். ஆக நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த இருள் அகன்று, தீமைகள் அகன்று நாமும் நல்லவர்களாக வாழ தேவையான வரத்தை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக ஒவ்வொரு திருப்பலியிலும் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்தும் ஜெபிப்பேன். எனக்காகவும் என் நற்செய்தி பணிக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you.